திருமணம் செய்துகொள்ளவில்லை. 40 வயதில் கர்ப்பமான நடிகை, இரட்டை குழந்தை. 1996ஆம் ஆண்டு வெளிவந்த மாரிபலா படத்தின் மூலம் திரையுலகில் அறிமுகமானவர் Bhavana Ramanna. இவர் tamil, ஹிந்தி, கன்னடம் என பல்வேறு மொழிகளில் பல்வேறு படங்களில் நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. Bhavana Ramanna திருமணம் செய்து கொள்ளாத நிலையில் கருத்தரிப்பு சிகிச்சை மூலம் இரட்டை குழந்தைகளுக்கு தாயாகியுள்ளதாக அறிவித்துள்ளார். இதுகுறித்து தனது சமூக வலைதளத்தில் அவர் பதிவிட்டுள்ளது: புதிய அத்தியாயம், ஒரு புதிய தாளம். நான் இதை சொல்வேன் என்று ஒருபோதும் நினைத்ததில்லை. ஆனால் இங்கு நான் இரட்டை குழந்தைகளுடன் 6 மாத கர்ப்பிணியாக இருக்கிறேன். நன்றியால் நிரம்பி வழிகிறேன். எனது 20 மற்றும் 30 வயதுகளில் தாய்மை என் மனதில் இல்லை. எனக்கு 40 வயதான போது அந்த ஆசை மறுக்க முடியாததாக இருந்தது. பல IVF கிளினிக்குகள் என்னை முற்றிலும் நிராகரித்தன என Bhavana Ramanna தெரிவித்துள்ளார். இதில் ஆச்சரியப்படும் விதமாக பாவனா முதல் முயற்சியிலேயே கருத்தரித்துள்ளார். தனது கர்ப்பத்தை ஜூலை 4, 2025 அன்று தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அறிவித்துள்ள பாவனா தனது பேபி பம்பை காட்டும் 2 புகைப்படங்களை பகிர்ந்திருக்கிறார்.